விழுப்புரம், மதிவாணம், மூலமருவத்தூர், காஞ்சிபுரம், வேலூர்.
வணக்கம், இதை பார்த்து எடுங்க. வணக்கம் அன்புடன் U T I Murugan. U T I Murugan website C I D officer, secret operation, all India service, social service. சம்பளம் இல்லாமல் அரசுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம். இப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஆய்வு பண்ணிருக்கோம் ஐயா. ஆர்ஐ தாசில்தார் பூரா லஞ்சமா இருக்கு. நாளைக்கு நாளைக்கு வந்து நாங்கள் சர்வே பண்றோம் என்று அன்போட யூடிஐ முருகன் முடிக்கிறேன். அப்படியே காட்டுங்க லொகேஷன். ஓகே, வரோம் வரோம் சார். வா போலாம்ப்பா. வணக்கம் ஐயா. இதை கொஞ்சம் பிடிங்கண்ணா, ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுப்பா. ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கும், தமிழக முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், இந்திய பிரதமர் பி எம் மோடிஜி அவர்களுக்கும், இப்போ நாங்கள் வந்து website C I D officer, all India service, secret operation specialist team, சம்பளம் இல்லாத வேலை செய்கிறவங்க ஐயா. நாங்கள் தான் அது பார்த்துக்குங்க. இப்போ உளுந்தூர்பேட்டையில் ஆய்வு பண்ணியிருக்கோம். விஓ தலாரி ஆர்ஐ ஃபுல்லாக லஞ்சம் இருக்கு. நாங்கள் வந்து பச்சை வந்தீங்கன்னா ஒரு கேமரா ஒட்டிடுவோம். ஒட்டிட்டா அவங்க எவ்வளோ அவங்க வாழ்க்கையில சம்பாதிச்சிருக்காங்களோ அந்த பணம் மட்டும் தான் வந்து அவங்களுக்கு சேரும். எல்லாமே வந்து மக்களை வச்சே சர்வே பண்றோம். அவங்க வீடு பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரன், எதிரி எல்லாரையும் வச்சு சர்வே பண்ணியாச்சு. தலாரி, விஓ, ஆர்ஐ, தாசில்தார், இனி நீங்க லஞ்சம் வாங்குனீங்கன்னா ஒரு ரூபா உங்க சர்வீஸ்ல நீங்க என்ன நீங்க வந்து சம்பாரிச்சீங்களோ அது மட்டும் சொத்து மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். இது லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. உங்க ம மனைவி என்ன நகை போட்டு வந்தாங்க, என்ன ஏது எல்லாம் கணக்கு பார்த்துருவாங்க ஐயா. மீதி சொத்தை பூரா அரசாங்கம் புடுங்கிக்கும். எந்த மக்கள்கிட்டலாம் வாங்குனீங்களோ அது திருப்பி கொடுத்துருவாங்க என்று அன்போடு முடிக்கிறோம். தமிழக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறீங்க. இந்த லஞ்சங்கிற புற்றுநோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒவ்வொரு ஆளும் பத்து கோடி இருபது கோடி வச்சிருக்கீங்க. தமிழகத்துல ரெண்டு டிரான்ஸ்போர்ட் தான் நல்லா இருக்குன்றோம். ஒன்னு காவல்துறை, இன்னொன்னு ஓட்டுநர். இந்த டிரான்ஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் டிக்கெட் கொடுக்குறாரு ஐயா. இந்த ஆயிரம் டிக்கெட் கொடுக்குறவர் ஒரு தலாரியா விவோ ஆர்ஐயா இருந்தாருன்னா ஒரு பத்து பேருக்கு கொடுத்தாருன்னா போறோம் டிக்கெட்டு, எப்படியும் ஒரு லட்சக்கணக்கில் பணம் வந்துடும். இன்னைக்கு ஒரு ஒரு பட்டா மாத்துறதுக்கு, ஒரு பட்டாவை கேட்கறதுக்கு ஒரு லட்சம் விவோ வந்து மனசை விட்டு கேட்கறாங்க. சில மினிஸ்டர்கள்லாம் இருக்காங்க ஐயா, அடிக்கிறீங்களா சுடுறீங்களா கொன்னுக்குங்க. இந்த லஞ்சங்கிற புற்றுநோயை ஒழிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இதுல யாரும் இடையூறா இருக்கக்கூடாது என்று அன்போடு கேட்டு முடிக்கிறேன் என்னுடைய உரையை. நன்றி.
விருதாச்சலம்.